நிறைய குழந்தைகள் இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டு கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் ஏற்பட்டு ஈரல் கழிவுகளை வெளியேற்றி பித்தப்பை கழிவுகளை வெளியேற்றக்கூடியதில் ஆரம்பித்து பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாத விலக்கு கோளாறுகள், குழந்தையின்மை நோய்கள் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அருமருந்து முருங்கைக்கீரை தான். கண் பார்வை படிப்படியாக மாற்றமடைவதை பார்க்கலாம். ஒரே நாளில் மாற்றமடையாது. யாருக்கெல்லாம் கண் பார்வை பாதிப்பு வரக்கூடாதோ இப்போவே அதை செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். நம்ம உடம்பு பலவீனமாகிக் கொண்டே போகின்ற ஒரு நிலை மாற்றம் ஏற்படும் போது மன அழுத்தம், சரியான முடிவு எடுக்க முடியாதபடி மனதில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள், நேர்மறை எண்ணங்களற்று இருக்கக்கூடிய வாழ்க்கை, இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய சக்தி முருங்கைக்கீரைக்கு உண்டு. nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற தலைப்பில் உணவை பற்றி, குறிப்பாக கீரைகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய கீரை முருங்கைக்கீரை. நம்ம அனைவருக்குமே பிடித்த, நாம் அனைவரும் ஆரோக்கியமாக நினைத்து விரும்பி சாப்பிடுகின்ற கீரைகளில் ஒன்று முருங்கைக்கீரை தான். கிராமங்கள்லாம் இன்றைக்கும் திடீரென்று விருந்தாளிகள் வீட்டுக்கு வரும்போது வழக்கமாக நாம் சாப்பிடுகின்ற உணவு அதிக சுவையற்ற உணவாக இருக்கும்போது உடனடியாக அவர்களுக்காக சுவையான உணவாக ஐந்தே நிமிடங்களில் சமைத்து பரிமாறக்கூடிய உணவுகளில் இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முருங்கைக்கீரையுடைய மிக முக்கியமான மருத்துவ குணம் என்ன தெரியுமா? இரத்த சோகைக்கு மிகச்சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். யுனைடெட் நேஷன்ஸ் ஆப்பிரிக்காவில் வந்து நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இரத்த சோகையால் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களும், பிரசவ காலத்தின் போது ஏற்படுகின்ற உதிரப்போக்கினால் மரணமும், நிறைய குழந்தைகள் இரத்த சோகை நோயினால் பாதிக்கப்பட்டு கல்லீரல் மண்ணீரல் நோய்கள் ஏற்பட்டு குழந்தைகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு ஆப்பிரிக்கா கண்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. என்னதான் மருந்து மாத்திரைகள்னு நிறைய விஷயங்கள் மருத்துவ ரீதியான முயற்சிகள் எடுக்க உலக சுகாதார நிறுவனமும் யூஎன்னும் முயற்சி செய்யும் போது பெரிய மாற்றங்களை அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. ஏன்னா அங்கே உணவுக்கே பெரிய தடுமாற்றம் இருக்கும்போது மருந்து மாத்திரைகளை எவ்வாறு கொண்டு போய் சேர்க்க முடியும்? அப்போ நம்ம இந்தியாவைச் சேர்ந்த தன்னார்வ நிறுவன தலைவர் ஒருவர் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், கிராமங்களில் கூட இரத்த சோகை நோய் மிகப்பெரிய அளவில் ஏற்படாமல் இருப்பதற்கான இரண்டு காரணங்கள். ஒன்று, நம்முடைய வீட்டு தோட்டங்களிலேயே இருக்கக்கூடிய தாவரங்களில் குறிப்பாக முருங்கைக்கீரையும் பப்பாளியும் எவ்வாறு உதவி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு புரிந்துணர்வு அவர்களுக்கு கொண்டு வர செய்து, அதன் பிறகு ஆப்பிரிக்கா கண்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இரத்த சோகை நோய் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் வீட்டு மூலிகை தோட்டம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் ஒரு செயலையும் உருவாக்கி நம்ம தமிழகத்தில் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தோடு இணைந்து ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான முருங்கை விதைகளை செடியாக வளர்க்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி அந்த நாட்டுக்கு நம்ம ஊர்லேருந்து ஒரு இருபது தன்னார்வ தொண்டலர்கள் சென்று இரண்டு வருடம் அங்கே தங்கியிருந்து ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சென்று முருங்கை மரத்தை எவ்வாறு வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறத அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதை உணவாக பயன்படுத்தும் போது எவ்வாறு சமைக்க வேண்டும்ங்கிற விஷயங்களை சொல்லிக் கொடுத்து ஒரு பத்து வருடமாக அந்த முயற்சி செய்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உலகத்திலேயே மிக குறைவான இரத்த சோகை நோயாளிகள், குறிப்பாக குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற இரத்த சோகை குறைவாக இருக்கக்கூடிய கண்டங்களில் சில நாடுகளில், எனக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள் முதல் பத்து இடத்துல இருக்கிறத பார்க்குறோம். ரொம்ப உண்மையை சொல்லணும்னா இந்தியாவிலே அந்த இரத்த சோகை கூடுதலாகத்தான் இருக்குது, அந்த ஊரில் ரொம்ப குறைவாக இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இரத்த சோகையை மாற்றிய ஒரு சிறந்த உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தான். அந்த முருங்கைக்கீரையுடைய பயன்களை பற்றி நம்ம சொல்லணும்னா விவரிச்சுட்டே போகலாம். இரத்த சோகையில் ஆரம்பித்து, கண் பார்வையில் ஆரம்பித்து, மாதவிலக்கு கோளாறுகளை நீக்குவதில் ஆரம்பித்து, உடல் புத்துணர்ச்சி அளிப்பதில் ஆரம்பித்து, ஈரல் கழிவுகளை வெளியேற்றி பித்தப்பை கழிவுகளை வெளியேற்றக்கூடியதில் ஆரம்பித்து, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிலக்கு கோளாறுகள், குழந்தையின்மை நோய்கள் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அருமருந்து முருங்கைக்கீரை தான். கண் பார்வை குறைபாடு அப்படிங்கிற ஒரு சிரமம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். நீங்கள் சாதாரணமாக சாலையில் நடக்கக்கூடிய இருபத்தைந்து பேரை கணக்கு பண்ணிங்கன்னா குறைந்தது ஐந்து பேராவது கண்ணாடி போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு பார்வை குறைபாடு பெருகிவிட்டது. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரம் பேரை பார்க்கும்போது ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் கண்ணாடி போட்டிருப்பாங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சில் அஞ்சு பேர். இன்றைக்கு ஒரு பள்ளியில் ஒரு வகுப்பில் படிக்கக்கூடிய ஐம்பது குழந்தைகளில் ஐந்து குழந்தையாவது கண்ணாடி போட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு பார்வை குறைபாடு நோய்களும் பார்வை குறைகளும் இன்றைக்கு பெருகிவிட்டதை பார்க்குறோம். இயற்கை மருத்துவத்தில் சொல்லுவாங்க, வெள்ளெழுத்துன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது நாற்பது வயசு ஆச்சுன்னா சின்ன எழுத்துக்களை படிக்கிறதுக்கு நம்மளால் முடியாது, அப்போ கண்ணாடி போட்டால் தான் படிக்க முடியும். இதுக்கு பேர் வெள்ளெழுத்துன்னு பேர். இந்த வெள்ளெழுத்துக்கு சிறந்த மருந்து என்ன தெரியுமா? முருங்கை கீரையை அரைத்து எடுக்கக்கூடிய சூரணம் ஒரு தேக்கரண்டியும் நெய் ஒரு தேக்கரண்டியும் போட்டு பிணைந்து உணவோடு பிணைந்து நம்ம சாப்பிடுகின்ற அந்த ஒரு உணவு இருக்கு இல்லையா, அதுதான் இந்த வெள்ளெழுத்துக்கு மிகச்சிறந்த மருந்து.
இன்றைக்கு வீட்டில் குழந்தைகள், பெரியவர்கள், சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு கண் பார்வை சிரமத்தால் அவதிப்படுபவர்கள்னு நம்ம யாராக இருந்தாலுமே வெறும் இந்த முருங்கைக்கீரை பொடியோடு நெய் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்க மாறுதல் மட்டும் செஞ்சு பாருங்களேன், அவ்வளவு அழகாக கண் பார்வை படிப்படியாக மாற்றமடைவதை பார்க்கலாம். ஒரே நாளில் மாற்றமடையாது. யாருக்கெல்லாம் கண் பார்வை பாதிப்பு வரக்கூடாதோ இப்போவே அதை செய்ய ஆரம்பிங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். முருங்கைக்கீரையை போல மிகப்பெரிய குடல் புழுக்களை அழிக்கக்கூடிய ஒரு டீடாக்ஸ் மருந்து இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். அந்த காலத்துலலாம் குழந்தைக்கு ஒரு மூன்று வயது ஆகும்போது, குழந்தை அரிசி உணவை சாப்பிடுகின்ற ஒரு வயதை அடையும் போது முருங்கைக்கீரையை ஆவி கட்டி வேக வைத்து அதில் வந்து தேங்காய் போட்டு பருப்பு போட்டு அந்த குழந்தைக்கு மதிய உணவு சாப்பிடும்போது அதில் நெய் போட்டு கலந்து வாரத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை கொடுப்பாங்க. அடுத்த நாள் குழந்தை மலம் கழிக்கும் போது பார்த்திங்கன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கீரி பூச்சிகளும் நாக்கு பூச்சிகளும் முழுமையாக வெளியேறி விடுவதை பார்க்கலாம். இப்பெல்லாம் குழந்தைகளுக்கு வயிற்றில் புழுக்கள் பூச்சிகள் அப்படிங்கிறது வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது குறைந்த அளவே இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் குழந்தைகள்லாம் வயிறு பானை மாதிரி இருக்கும், எலும்பும் தோலுமா இருப்பான், வயிறு மட்டும் பெருசாக இருக்கும். ஸ்கேன் பண்ணி பார்த்தா அந்த காலத்தில் அவ்வளவு புழுக்கள் இருக்கும். ஒரு நாள் டிவார்மிங் மருந்து கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் மலமே போகாது, வெறும் புழுக்கள் தான் வெளியில் போகும், அவ்வளவு இருக்கும் அந்த காலத்தில். அப்போல்லாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையை கொண்டு தான் டிவார்மிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான விஷயத்தையே செஞ்சாங்க. இன்றைக்கெல்லாம் முருங்கைக்கீரை சமைக்கக்கூடிய அளவு தாய்மார்கள் கூட இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை குறைந்தது வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்டாலே இந்த டிவார்மிங் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா நடக்கும். டிவார்மிங் நடந்தால் நமக்கு என்ன ஆகும்? இந்த கழிவுகள், நம்ம ஒரு சாப்பிட்ற உணவில் இருக்க சத்துக்கள் நம்ம உடம்புக்கு போகாமல் அந்த பூச்சிகள் சாப்பிடும்போது, அளவுக்கு அதிகமாக அந்த பூச்சிகள் அதை சாப்பிடும்போது நம்ம உடம்பு பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை மாற ஆரம்பிக்குது இல்லையா? இந்த நிலை மாற்றம் ஏற்படும் போது நம்ம உடம்பு பலவீனமாகிக் கொண்டே போகின்ற ஒரு நிலை மாற்றம் ஏற்படும் போது அதை சீராக்குவதற்கு இந்த முருங்கைக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். அதே போல மன அழுத்தம், சரியான முடிவு எடுக்க முடியாதபடி மனதில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள், நேர்மறை எண்ணங்களற்று இருக்கக்கூடிய வாழ்க்கை, இவை அனைத்துக்குமே இன்றைக்கு மனநோய்கள், மனம் சார்ந்த நோய்கள்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னாலும் கூட இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய சக்தி முருங்கைக்கீரைக்கு உண்டு. பொதுவாக முருங்கைக்கீரை உடலில் பார்த்தீங்கன்னா மணிப்பூரக சக்கரத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு கீரைன்னு சொல்லுவோம். நெருப்பு சார்ந்த பூதத்தால் ஆன ஒரு கீரைன்னு சொல்லுவோம். அதனால் இந்த மணிப்பூரக சக்கரத்தில் வேலை பார்க்கக்கூடிய அந்த ஒரு கீரை மன மகிழ்ச்சி, சந்தேக குணமற்று இருப்பது, தன்னம்பிக்கையற்று இருப்பது போன்ற சூழல்களை மாற்றி மனதையும் உடலையும் ஆரோக்கியப்படுத்தக்கூடிய, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்களை சீராக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் முருங்கைக்கீரையை வீட்டிலேயே வைத்து அடிக்கடி சாப்பிடுகின்ற பழக்கத்தை நாம் வைத்து கொண்டிருந்தோம். அந்த காலத்துலலாம் நெய் காய்ச்சுவாங்க வீட்டில். வீட்டிலேயே வெண்ணெய் கடைந்து எடுத்து அந்த வெண்ணெயை அடுப்பிலிட்டு காய்ச்சி நெய்யாக மாற்றும்போது நெய் முடிந்த உடனேயே அதில் வந்து அந்த பாத்திரத்தில் நெய்யை வடிச்செடுத்து மீதி இருக்கக்கூடிய நெய்யில், சூடாக இருக்கக்கூடிய நெய்களை முருங்கை இலைகளை போட்டு கொஞ்சம் அரிசி மாவை போட்டு நன்றாக அதை வறுத்து எடுத்து பொடி செய்து சர்க்கரை சேர்த்து உருண்டையாக செய்து குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் கொடுப்பாங்க. அவ்வளவு நல்ல சுவையாக ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த ஒரு சிற்றுண்டியாக அது இருக்கிறத நம்ம பார்க்கலாம். முருங்கைக்கீரையுடைய பயன்களை நம்ம சொல்லணும்னா தாய்ப்பால் சுரப்பிலிருந்து, உடல் எடை குறைப்பிலிருந்து, சர்க்கரை நோயுடைய மேனேஜ்மெண்ட்லேருந்து, இதய நோய் வராமல் தடுப்பதிலிருந்து, உடலுடைய அழற்சிகள் மாறுவதிலிருந்து நிறைய பயன்கள் இருக்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் வாரம் ஒரு முறை முருங்கைக்கீரையை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் செய்ய முடியுமேயாயின் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.